பூ போல் இட்லி மட்டும் இருந்தால் பத்தாதுங்க, அதுக்கேற்ற அருமையான சைட் டிஷ்ஷும் இருக்கணுங்க. ஆமாங்க, ஒரு சிலர் வந்து இட்லி தோசை அருமையாக சுற்றுவாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த சட்னி வந்து பர்ஃபெக்டாக ரெடி பண்ண மாட்டாங்க. அதுவும் வந்து ஆரோக்கியம் நிறைந்த ஒரு அருமையான சட்னி வந்து இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். நாம் செய்யக்கூடிய இந்த சட்னி வந்து உடலில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கிறது மட்டுமல்லாமல் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அருமையான சட்னி அமையப்போகுது. இது பிகினர்ஸ்க்காக நான் தெளிவாக சொல்லித்தர போகிறேன். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. மூணு தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டை அதிகப்படுத்த ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஓரளவு சூடானதும் அதில் நம்ம உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு ஓரளவு வதக்கி விடுங்க. இந்த அளவு வதங்கின உடனே இது கூட வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த பூண்டை சேர்த்துக்கோங்க. பூண்டு மேக்ஸிமம் நிறையா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டும் வந்து ஓரளவு வதங்கினா போதும். அடுத்ததாக இது கூட வந்து ஒரு சிலு தேங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் முன்னாடி வந்து தேங்காவை காட்டலை. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஓரளவு வதங்கின உடனே இது கூட நம்ம எடுத்து வச்ச அந்த புளியை சேர்த்துக்கோங்க. புளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு தான் மற்ற பொருளையும் சேர்க்கணும். இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை வந்து நல்லா உருவிட்டு நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அந்த கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எப்போவும் சட்னி செய்யும்போது கல் உப்பு சேர்த்துக்கிங்கன்னா இதனுடைய ருசி தனியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்த அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி இலை வந்து ஓரளவு வதங்கினா போதும், முழுசாக வதங்க தேவையில்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கின உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. நீங்கள் எந்த சட்னி அரைச்சாலும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் அபாரமாக இருக்கும். இப்போ நம்ம ஆற வச்சதை எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு, நல்லா வதங்கியிருக்கவும் செய்து. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குவோம். இந்த மாதிரி வதக்குனதை வந்து நீங்கள் ஆற வச்சு தான் மிக்சி ஜாரில் சேர்க்கணும், சூடாக சேர்த்துற வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்தாச்சு. இப்போ வந்து அந்த வதக்குன சட்டியை வந்து மெதுவாக கழுவி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தண்ணி இந்த அளவுக்கு போதும். உங்களுக்கு தண்ணி தேவைன்னா மேற்கொண்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லாயிருக்கு, நல்லா ஃபைனாக அரைப்பட்டிருக்கு.
இப்போ இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அருமையான சட்னி சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த சட்னியை நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கிட்டிங்கன்னா சாதத்துக்கு பயன்படுத்திக்கலாம், தொட்டுக்கிட்டு சாப்பிட. நான் வந்து இட்லி தோசைக்கு பயன்படுத்திக்கிறேன். இந்த சட்னியோட வந்து சுட சுட இட்லியை சுட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அபாரமாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மாதிரி அதிக சத்துக்கள் நிறைந்த பொருட்களை சேர்த்து அருமையான சட்னியை ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னு அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லோரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.